இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறந்தோரை இயேசு உயிர்ப்பிக்கச் செய்த நிகழ்வை இன்று நாம் நற்செய்தி வாசகமாக வாசிக்க கேட்கின்றோம். கடவுளால் கூடாத காரியம் எதுவுமில்லை என்பதை மனதில் இருத்தியவர்களாய், கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாய் நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மால் இயன்ற நன்மைத்தனங்களை மற்றவர்களுக்கு முன்னெடுக்கின்ற நபர்களாக நாம் நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்மைத்தனங்களை செய்ய முயலுகிற போது தடைகளையும் விமர்சனங்களையும் நாம் சந்திக்க நேரிடலாம். அதனை கண்டு மனம் தளர்ந்து விடாமல் நம்பிக்கையோடு இறைவன் விரும்புகிற மக்களாக இறைவன் கொடுத்த இந்த இனிய நாளில் இயன்ற அளவு நன்மைகளை மற்றவர்களுக்கு முன்னெடுப்பவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.